எம்மா போயிட்டு வரேன், போயிட்டு வரேன். எப்பா போயிட்டு வரேன்ப்பா.
ஏகன்னு பார்த்து போகணுன்னு காலையிலேயே டியூஷன் போறேன்னு அங்கே இங்கன்னு ஆடிக்கிட்டு நின்னுக்கிட்டு போக கூடாது சொல்லியாச்சு. ஒழுங்கா போய் படிக்கணும்.
சரிப்பா சரி, போயிட்டு வரேன்.
எடி ஏ இவள ஏ இவள எடி
என்னம்மா?
ஏமட்டி கிளம்புக நேரத்துல
நின்னுட்டு அங்கே கூப்பிட்டுக்கிட்டே இருக்க செவிட்டு போய் காது கேட்கும் பாரு. அவனே நில்லு இப்ப வாரேன்.
என்ன இடி பிள்ளை கிளம்புக நேரம் கிடந்து கத்திட்டு கிடக்க.
சீக்கிரம்மா. எப்பா
எவ்வளவு நேரம் கூப்பிட்டுட்டு இருக்கேன்.
என்ன கண்ணு?
எப்பா ஸ்கூலுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு ஆ பக்கத்துல எங்கே கூட்டிட்டு போறாவ, அதுக்கு சாப்பாட்டுக்கும் பஸ் செலவுக்கும் ரெண்டாயிரம் ரூபாய் கேட்டிருக்காவ சொல்லிட்டேன். அடுத்த வாரம் மொதல் இதில் கொடுத்துடணும், அப்புறம் இல்லைன்னு சொல்லக்கூடாது, எல்லா பிள்ளைகளும் போகு.
ஸ்கூலுல பீஸ கெட்டதுக்கே மனுஷன் நொந்துக்கிட்டும் வெந்துக்கிட்டும் கெட்டுக்கான். இதுல எடைக்க அங்க கூட்டிட்டு போறேன் இங்க கூட்டிட்டு போறேன் ப்ராஜெக்ட் அந்த ஃபங்க்ஷன் இந்த ஃபங்க்ஷன் அள்ளிக்கிட்டு அதுலயே ஒரு ஒரு மாசத்துக்கு பத்தாயிரம் இருபதாயிரம் ரூபா போகுது. இப்படி இருந்தா எப்படி கண்ணு? இதுக்குதான் வேற கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேப்போன்னு செலவே இல்லாம நல்லா படிக்கலாம்.
எனக்கு ஃப்ரெண்ட் எல்லாம் இங்கெல்லாம் படிக்காவோ, அதை விட்டுட்டு நான் வேற ஸ்கூலுக்கு எப்படி போவதுக்கு?
பெரிய லாடு மோவா படிச்ச ஏரோப்ளேன் பள்ளிக்கூடத்துல தான் படிப்பா. இந்த பேக்க கலத்து கீழே வச்சுட்டு பாட்டி
ஷோ, இதுக்கா பேக்க கலத்த சொன்னேன், எனக்கு வேண்டாமா.
சாப்பிடாமலா போற கண்ணு, தின்னுட்டு போ.
ஷோ, காலையிலே தின்ன வாந்தி வருமோமா, பரட்டிட்டே இருக்கும்.
பெரட்டு பொடதி மட்டும் அடிச்சு தள்ளிடுவேன். தின்னுட்டி வாயத்துற வாயத்துற.
ஆ எம்மா சாம்பாரே முக்கியத்தம்மா. என்ன இதா இருக்கு, ஒரு மாதிரி இருக்குமா.
ஏடி இந்த பேப்பர் தோசை மாதிரி விட்ட மட்டும் அது கரைஞ்சு தொலைஞ்சு போச்சு. ஒண்ணு இல்ல தின்னு, இன்னொரு தோசை உடனே நேரம் ஆயிரும். இது தின்னு எப்படி அது?
குடுக்கத ஒழுங்கா குடுக்கணும். நீ உங்க ஆளு கொள்ளலாம் இவா.
ஆ காட்டுடி உள்ள வாய்க்கு உள்ள போட்டு தவச்சுக்கிட்டே கிரி சட்டு சட்டு திங்காண்டமா. அதான் இப்படி ஒல்லி ஒட்டி ஈ குச்சி மாதிரி இருக்கா. பார்க்கவே எல்லாரும் என்ன கேட்காத, உன் முக சோத்தையும் நீயே தின்னு தின்னு இப்படி இருக்கியான்னு கேட்காத. கேவலப்படுத்தி தொலையுதுக்கு. ஆக்காட்டி
ஆ போதும் போதும்.
தின்னுட்டி தண்ணி எடுத்துட்டு வர தின்னு. தண்ணியை குடிச்சு அவளத்தை முழுங்கி பாதியாவது தின்னு.
ஏம்மா போதும்
இரி ஒரு மடக்கு தண்ணியை குடிச்சு பாதி தோசையை தின்னுட்டி.
போதும், நான் போயிட்டு வரேன்.
தின்னுட்டு போகன்னு கிடந்து ஆடுவாங்க, முறைக்கா பாரு.
சாப்பிட முடியலம்மா, போதுமா.
வேலை மணக்கட்டாட்டி இருந்து வச்சுக்கிட்டு இருக்கேன். வேலை மணக்கட்டு சுட்டு தர தோசையை ஒழுங்கா திங்கால பாரு. திங்காம திங்காம எனத்தையும் சேர்த்து வச்சு இழுத்து வைங்கோ. வைத்த வலி அந்த வலி இந்த வலின்னு எவன் இந்த பணத்தை கட்டி ஆஸ்பத்திரியில கொண்டு போறதுக்கு வச்சிருக்கான்.
சே திங்க முடியலம்மா, பறவை வந்து திங்க. போயிட்டு வரேன் போயிட்டு வரேன்.
திங்க முடியாது இவளுக்கு திங்க. பார்க்கவே எல்லாரும் என்னையெல்லாம் அறுத்து கிழிச்சிட்டு இருக்கா. பிள்ளைக்கு சோத்த படாம வளர்த்துட்டு இருக்கேன்னு என்னத்த சொல்லி தொலைதுக்கு இவ்வளவு கொண்டுகிட்டு.
சரி போ போ, அவ அவளை எழுப்பு.
அந்த மகாராணி உறங்கிட்டு தான் கிடக்காளோ? எடி மூத்தவள, எடி.
ஆ அண்ணாச்சி போன போட்டிருந்தேலோ, போன பண்ணியிருந்தேலோ.
ஆமா, அவளுக்கு பிள்ளைகள் கிளம்பிட்டு இருக்கா. சோத்த கொடுக்க தோசையை உள்ளதெல்லாம் போட்டு அறுத்து சண்டையை போட்டு கிடந்தா. அவ பேசுறதுல நம்ம போன் பேசிக்கிட்ட முடியாது. நம்மள ஒரு முறை முறப்பா, அதுக்கு இதுக்கு நம்ம போன் பண்ணணும்னு ஆயிரும். எது என்ன செய்யறதுக்கு கல்யாணத்தை கெட்டுனா பொண்டாட்டி காலி கிட்ட கடந்துட வேண்டியதுதான். வேற என்ன செய்யறதுக்கு? சரி சரி, வார என்ன வாரு வாரு வாரு. ஆ என்ன சத்தம் அங்கேயுமா? வேற என்ன செய்யறதுக்கு? சுவாத்துல என்னத்தையும் வச்சு தந்துருவாளுவோ, அது வரைக்கும் சிரிச்சுக்கிட்டு வாழ்க்கைய ஓட்டிட வேண்டியதா. சரி சரி, சண்டே போடாதீங்க, போனவங்க. ஆமா, பொண்டாட்டிக்கிட்ட வச்சு போன பேசுனா அவளுக்கு பிடிக்காதான். இது இதுல போட்டிருந்த அந்த செல்லுல செல்லுல வந்துவு, அதனால அவளுக்கு கிட்ட வச்சு போன மட்டும் பேசாதியோ. ஆ சரி சரி, வைக்க என்னாச்சு வைக்க. ஆ வை வை வைக்க வைக்க வைக்க.
ஐயோ, போன்ல காலையில ரீசார்ஜ் தீந்துருமே. அம்மாட்ட போய் கேட்டா அறுத்து கிழிச்சு போடுவாளே, என்ன செய்யுதுக்கு ரீசார்ஜ் பண்ணணுமே. என் மூத்தவள ஏடி, என்ன காதுல விழுந்துட்டாயம்மா? என்ன சொல்லுமா? ஏடி இங்க பாருடி, இப்படி கிடந்து உறங்குனா எப்படிடி? ஏதாவது ஒரு வேலைக்கு போக வேண்டியதுன்னு. அந்த சின்னவ பாவம் போல படிக்க போயிருக்குது. பாவம் போல படிக்க போனாளா? நானும் தான் பாவம் பாவம் போல படிக்க போனேன் காலேஜ் போகும்போது. அது அதுக்கு நான் என்ன செய்யுதுக்கு? இந்த வெதண்டாவாத பேச்சுக்கு மட்டும் குறைச்ச கிடையாது கேட்டு. இந்த வெதண்டாவாத பேச்சுக்கு இங்க இரு, எங்கனையும் வேலைக்கு போட்டி இல்லைன்னா மேப்படிப்பு ஏதாவது படிக்க போ. ஏட்டி, இப்படி ஒரு பொம்பளை பிள்ளை வீட்டுல அடங்கி இருந்தா நல்லா வாட்டி இருக்கும். இது என்னமா கொடுமையா இருக்கு. ஏம்மா, ஆம்பளை பிள்ளையில தான் நம்ம வேலைக்கு போ வேலைக்கு போன்னு சொல்லுவாங்க, நீ என்னம்மா பொம்பளை பிள்ளை வீட்டுல அடங்கி இருந்தா நல்லா இருக்கேன்னு கேட்க? இந்த காலத்துல ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளை என்னத்துக்கு சம்பாதிச்சு சோத்த போடுறதுல அதுதான் பிள்ளைகளுவா. நல்ல படுத்து கிடந்து போன நோட்டிக்கு காலங்காத்தாலேயே எங்க வேலைக்கு போய் பாரு, சும்மா போட்டுக்கிட்டு டென்ஷன் ஆகிட்டு இருக்காத பத்து கொட்டி. எங்க வேலைக்கு போயில படிக்க போ. இப்படி வீட்டுல இருக்கிறது நல்லதுக்காவது, வீட்டுக்கு தரித்திரியம் பிடிச்ச வேலை. என்னம்மா நீ இது? வேலைக்கு நான் என்ன போக மாட்டேனா இருக்கேன்? ஒரு வேலையும் ஒழுங்கா கிடைக்க மாட்டேங்குது. ஏற்கனவே ஒன்னால ஒரு பெரிய வேலையும் போச்சு. நான் என்ன பண்ணதுக்கு? பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு அங்க வேலைக்கு போனா நல்லாவா இருக்கும்? வேலை அவ்வளவு வேலை இருக்கு, பத்தாயிரம் ரூபாய் தந்தா கஷ்டமா இருக்கு. இருக்கு மட்டும் உங்களுக்கு கஷ்டமா இருக்கும். சோத்த போடுறதுக்கு ஆளுவ இருக்குல்ல, உனக்கு கஷ்டமா தான் இருக்கும். பத்து பதினஞ்சு நாள் பட்டினியா கடை எங்கனையும் போன்னு சொன்னா தெரியும். இது என்ன கொடுமையா இருக்கு? வீட்ல இருந்தா நீ தான் எங்களுக்கு சோறு போடணும். ரொம்ப நல்லது. வேலைக்கு போறதுக்கு அவ்வளவு வலி. பக்கத்து வீட்டு பானுமதி மாவா வேலைக்கு போறா. மத்தவா சின்னமுத்து, சின்னமுத்துக்கு மாவா சிம் சிம்ரன் அவ வேலைக்கு போறா. நீ இப்படியே இருந்து போனே நோண்டிக்கிட்டு இரு, ஒண்ணும் செய்ய முடியாது. இப்படி இருந்தேனா நல்லா தானே இருந்தேங்க அம்மா. நான் என்ன பண்ணதுக்கு? வேலை கிடைச்ச சம்பளம் இருக்க மாட்டேங்குது. சம்பளம் இருந்தா நல்ல வேலை இருக்க மாட்டேங்குது. ஒண்ணும் பண்ணாத, அப்படியே இரு. ஏனுங்க
யாத்தாடி யாத்தா, என்ன ஏனுங்க சத்தம் ஒரு மாறி கேக்குவு. இனி இங்க இருந்தா கொண்டபடி அடிதான். மெதுவா கிளம்பிடுவோம்ப்பா.
ஏனுங்க உம்மளதான்.
என்ன டீ வேலை வந்துட்டு கூப்பிட்டுருக்கான் தானே, நேராவு பைக் எடுத்துட்டு வெளியே நிக்கான். என்ன?
இந்த பிள்ளை வேலைக்கே போக மாட்டேங்க, இப்படி படுத்து படுத்து இருந்தா சரியாகுமாங்க? கொஞ்சம் சொல்லுங்க.
நான் சொல்லுதேன் சொல்லுதேன் தானே வேலைக்கு வண்டி எடுத்துட்டு தெருக்கிட்ட நிக்காமத்துக்கும் நேரம் ஆயிட்டு நான் போயிட்டு போற வாட்டி வந்து பேசி அவள்கிட்ட.
நீர் குடும்பத்துக்காண்டி கஷ்டப்பட்டு உழைக்காரு, கொஞ்சம் அதுல பாதி பங்கு இந்த பிள்ளைல எடுக்குதோ பத்தீங்களா?
ஆமாட்டி என்ன செய்துக்கிட்டி பொம்பளை பிள்ளைகள் விளையாட்டி இங்க இருக்கும்போது தான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். அங்கெல்லாம் போன பிள்ளைல மாடா வேலை பார்த்ததுன்ட்டு செய்யும். பிள்ளைல போட்டு ஏசாத, நேராயிட்டு வந்து பேசுக. என்ன
ஆ, போவும், ஆளாளுக்கு ஒரு முக்கு முக்கா போவும்.
வாரமட்டி?
பார்த்து மெதுவா பத்திரமா போயிட்டு வரும். ட்ரெஸ்ஸர் கிசர் என்ன இருக்கான்னு கேட்கணும்ப்பா. எல்லாத்துக்கும் கோவமும் டென்ஷன் உச்சிக்கு வருவேன். லேசா கோவம் தானே மூஞ்செல்லாம் சவக்குது. ஆஸ்பத்திரிக்கு தான் போய் பார்க்கணும். எம்மா திடீர்னு பிரஷர் மண்டைக்கு ஏறி எங்கனே உளுந்து விழுந்து தொலைச்சிடக்கூடாது. இன்னும் எந்திக்கலையா? என் மூத்தவளை எடி? காதும் கேட்காது. செவிட்டு மிஷினை மாட்டிக்கிட்டு அது பச்சை கிட்ஸா இந்த பச்சை இதுக்கு காதுக்கு உள்ள கொண்டு சொல்லி வச்சுக்கிடுவா. எனவே என்ன சத்தம் போட்டாலும் அதுவும் கேட்காது. ஐயோ, பிள்ளைகள் பெத்து போட்டிருக்கேன், பிள்ளைகள். எடி என்னம்மா கேக்குமா? வாரம்மா, பல்லும் தேய்க்காண்டாமா? பல்ல தேய்ச்சிட்டு ரெண்டு தோசையை முழுங்கி தொலை.
ஐயோ பியாக்கு எடுக்க மறந்துட்டேனே. பத்திராளி இந்த பியாக்க மறந்துட்டேன் மட்டும் ஏடி.
பியாக்க மருந்து நான் என்ன செய்யறதுக்கு? கொண்டு வந்து வேலையில இருந்து தரட்டுமா?
பியாக்கே வேண்டாம், தண்ணி பாட்டில் தானே வந்து குடிச்சுக்கிடுதே. என்ன கோவம் வரும் அம்மா இவளுக்கு, எப்படிதான் இதை சரி பண்ணி தொலைன்னு தெரியலையேத்தா.
பியாக்க முடியும்.
இல்ல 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 பியாக்கு வேண்டாம், நான் இப்ப வந்துருவேன்.
ஆளாளுக்கு விசித்திரம், ஒவ்வொன்னும் ஒவ்வொரு ரகத்துல இருங்க.